அனைத்து பத்திரிகை சகோதரர்களுக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம இப்போ இருக்கிறது பாளையக்காடு மூன்றாவது வீதியில் நின்றுட்டு இருக்கோம். நீங்களே பார்த்துருக்கலாம், நேற்று போடப்பட்ட ரோடோட நிலைமை எவ்வளோ மோசமாக இருக்குங்கிறத. கிட்டத்தட்ட நேற்று போடப்பட்ட இந்த ரோடுல மட்டும் 16 இடத்துல குடிநீர் வடிகால் வாரியத்தோட செப்பனிடும் பணி செய்யாத காரணத்தினால அந்தந்த இடத்துல தண்ணி மேலே வந்துட்டு இருக்குங்க. அதையும் மீறி இந்த கான்ட்ராக்டரும் இந்த ஜேஇயும் அவசரப்பட்டு 3 மாத காலமாக போடாத ரோட்டை இந்த குடிநீர் குழாய் உடைப்புகள் எல்லாம் சரி செய்யாமல் 16 இடத்துல குடிநீர் குழாய் உடைப்புகள் இருக்கின்றது. இதையெல்லாம் சரி செய்யாம இரவோடு இரவாக இந்த ரோட்டை போட்டிருக்காங்க. பத்திரிகையாளர்களே நீங்களே பார்க்கலாம், அந்த இடத்துல ஒரு யாகசாலை, கோயில் கும்பாபிஷேகத்துக்கு வேண்டி அமைக்கப்பட்ட யாகசாலை இன்னும் அதை அகற்றப்படவில்லை. அந்த இடத்த விட்டுட்டு மறுபடியும் எல்லா இடத்துலையும் ரோடை போட்டிருக்காங்க. இப்படி பல்வேறு குறைபாடுகளோட தரமற்ற சாலை. இப்போதான் நம்ம பொதுமக்கள்ல இருந்து ஒருத்தர் வந்து சொல்லிட்டு போனாரு. அவர் ஆர்டிஐல எல்லாத்தையும் தகவல் அறியும் சட்டத்துல எல்லா தகவலையும் பெற்றிருக்காரு. போட வேண்டிய ரோட்டுக்கான அந்த சான்றிதழ் ஒவ்வொரு மூன்றாவது ஏஜென்சி கிட்ட இருந்து வாங்கணும் நகராட்சியில, மாநகராட்சியில். ஆனா இந்த மாநகராட்சி நிர்வாகம் எந்த ஒரு சாலைக்கும் மூன்றாவது திட்ட அறிக்கை, அதாவது திட்டத்துல போடப்பட்டிருக்கின்ற அந்த அளவின்படி போடப்பட்டிருக்கிறதா என்பதை சர்டிபிகேட் வாங்குற அந்த மூன்றாவது நபர்கிட்ட இருந்து வாங்குற சர்டிபிகேட் வந்து அங்கீகரிக்கப்படாத நபர்கிட்ட இருந்து வாங்கி போலியா சர்டிபிகேட்டை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறதா தகவல் சொல்லியிருக்காரு. அது என்னங்கிறத ஆய்வு செய்து அப்படி திருப்பூர் மாநகராட்சி முழுவதும் சாலைகள்ல அமைக்கப்பட்ட சாலைகளுக்கு திட்ட மதிப்பீடுபடி சாலைகள் போடப்படவில்லை என்றால், அதே மாதிரி அந்த சாலைகள் போட்ட பிறகு அவர்கள் சர்டிபிகேட் அந்த மூன்றாவது ஏஜென்சியிலிருந்து வாங்க வேண்டிய சர்டிபிகேட் உரிய நபர்களிடமிருந்து, அரசு அங்கீகாரம் பெற்ற உரிய நபர்களிடமிருந்து வாங்கவில்லை என்றால், திருப்பூர் வடக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக மாநகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிடுகின்ற போராட்டத்தை நாம் செய்ய இருக்கின்றோம். ஏன்னா இந்த மாநகராட்சியோட மேயர் ஆகட்டும் கமிஷனர் ஆகட்டும் ஊழலோட முதல் கண்ணா இருக்கிறாங்க. எந்த ஒரு திட்ட அறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்களோ அதை நடைமுறைப்படுத்துறது இல்லை. அதே மாதிரிதான் பாதாள சாக்கடை திட்டத்துக்கு உட்பட அனைத்து திட்டங்களுக்கும் இவர்கள் திட்ட அறிக்கையில் சொன்னது ஒண்ணு, நடைமுறையில் நடத்துறது ஒண்ணு. இல்லைங்க, கலெக்டரும் வந்தாரு, கலெக்டரும் பார்த்துட்டு போனாரு. கூட ஒரு இன்னொரு ஐஏஎஸ் ஆபீசர் இருக்கிறாட்டி அவசரமா போறோம்னு சொல்லி கிளம்பி போயிட்டாரு. அதுக்கெல்லாம் ஏசி அனுப்பிச்சிருந்தாரு, கார்பரேஷன் ஏசியை. 3 நாட்களுக்குள்ள இந்த சாலையை மீண்டும் செப்பனிட்டு அனைத்து இடங்களிலும் இருக்கின்ற குடிநீர் குழாய் உடைப்பை சரி செய்து மீண்டும் சாலை போட்டு தரதா உறுதியளிச்சிருக்காரு. அப்படி நடக்கலைன்னா மீண்டும் சாலையில் உட்காருவோம்.